Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
எதுவும் என்ன விட்டு போல போகாது.
இப்போ ரெட்ரோ படம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு எவ்வளோ வந்து கலெக்ஷன் ஆயிருக்குன்னு அஃபிஷியலாக ப்ரொடக்ஷன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 235 235 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. பார்த்த உடனே ஆச்சரியமா இருந்துச்சுங்க. இந்த படம் ஃபஸ்ட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் வந்து கலெக்ஷன் வந்து ரிப்போர்ட் வந்து நமக்கு வந்து கொடுத்தாங்க. ஒரு 100 கோடி இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் ரிப்போர்ட்டும் இல்லை. தேட்டர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோஸ் கம்மியாயிருச்சு, ஸ்க்ரீன் கம்மியாயிருச்சு. பெரிய வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் வந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக போகலை, ஆவரேஜ் அந்த மாதிரி நியூஸ் தான் ஃபுல்லாக போயிட்டே இருந்துச்சு. அதுக்கேற்ற ரிவ்யூ வந்துச்சு, ரிப்போர்ட் கூட வந்துச்சுங்க. சடனாக வந்து 10 நாளுக்கு அப்புறம் 235 கோடி சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது, இந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு தில்லாலங்கடி வேலை ஒன்று பண்ணியிருக்காங்க. அது ஒன்றும் இல்லைங்க, ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டலாக ஒன்று வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது தேட்ரிக்கல் ப்ளஸ் நான் தேட்ரிக்கல் அதோடைய கலெக்ஷன் தான் 235 கோடிங்க.
ஏ Guna, வாட்ரா, what is wrong with you?
அப்போ இது மிகப்பெரிய கலெக்ஷனே கிடையாது, ஏதோ ஒரு பெரிய ஹீரோன்னு சொல்லிக்கிறாங்க சூர்யாவை. அப்போ 235 கோடி தேட்ரிக்கல்னா மாஸ் கெத்து சூப்பர். அதுவும் நான் தேட்ரிக்கலை சேர்த்துருக்கீங்களே, ஒன்றும் இல்லைங்க. நான் தேட்ரிக்கல்னா audio rights, digital rights, satellite plus Hindi dubbing satellite. அதாவது ஆடியோ வந்து எவ்வளோ அப்படின்னா 12 கோடி, டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் 65 கோடி, சேட்டலைட் டிவி சேனல் வாங்கினது 25 கோடி, ப்ளஸ் ஹிந்தி டப்பிங் சேட்டலைட் வந்து 8 கோடி. இதில் 110 கோடி வருதுங்க நான் தேட்ரிக்கல்ல.
டேய், is டெட்டுடா.
தேட்ரிக்கல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா ஸ்டேட் ஆட் பண்ணி தான் சொல்ல முடியுங்க. லைக் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, ஆர்ஓஐ அதாவது ரெஸ்ட் ஆஃப் இந்தியா 121 கோடிங்க டோட்டல் கலெக்ஷன் ஆஃப் ரெட்ரோ.
டேய், is டெட்டுடா.
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் கலெக்ஷன் வந்து ஃபேக்காக சொன்னது வந்து அஃபிஷியலாக வந்து ரெட்ரோ டீம் தான். ஏன்னா எப்பவுமே கலெக்ஷன் சொல்கிறோம் அப்படின்னா தேட்ரிக்கல் கலெக்ஷன் மட்டும் தான் சொல்லுவாங்க, நான் தேட்ரிக்கல்லாம் ஆட் பண்ணவே மாட்டாங்க, சரிங்களா? ஆனால் இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னா இன்செக்யூரிட்டியாக இருக்குமோ. இன்றைக்கி வளர்ந்து வர வந்து ஹீரோ லைக் ஒரு பிரதீப் ரங்கநாதனாக இருக்கட்டும், வேறு சில ஹீரோவாக இருக்கட்டும், சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயன் அப்படின்னா அவங்களாம் 350 கோடி 300 கோடி கலெக்ஷன் பண்ணாங்க அந்த அமரன் படத்துக்கு. அப்போ சூர்யா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 25 வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்காங்க. அப்போ அவருடைய அமௌண்ட்டை காட்டியே ஆகணும், அவருடைய மாசை காட்டியே ஆகணுன்ட்டு ஒரு இன்செக்யூரிட்டியோட இந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகி ஒரு 3வது நாளே பார்த்தீங்கன்னா படம் லாபத்தை வந்துட்டு சொல்லி அவங்களோட அறம் கட்டளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கோடி டொனேஷன் பண்ணாங்க. அதாவது அதில் ஹீரோவும் சூர்யா தான், ப்ரொடியூசரும் சூர்யா தான். அந்த அமௌண்ட்டு கொடுத்தது எங்கே கொடுத்துருக்காங்க? சூர்யா நடத்தக்கூடிய அந்த அறம் அந்த ஃபவுண்டேஷன் தான் பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சூர்யா கண்டிப்பாக இன்செக்யூரிட்டியோட இருக்காரு. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஹீரோக்கு வந்து டஃப் கொடுக்கணும், நம்மளும் பெரிய மாஸ் ஹீரோ அந்த இடத்துல தான் இருக்கோம், கீழே டவுன் ஆகவே இல்லைன்னு சொல்லி இதெல்லாம் காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு கலெக்ஷனை சொல்லியிருக்காரோ.
சூர்யா பண்ணக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு சூர்யாவோட மனசுக்கு அவர் இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்து சொல்ல தேவையே இல்லைங்க இந்த மாதிரிலாம், சரிங்களா? அவருடைய படங்கள் வேணால் சில படங்கள் கொஞ்ச நாளாக ஓடாமல் இருக்கலாங்க. அதுக்காக வந்து அவர் கீழே போயிட்டார், டவுன் ஆகிட்டாருன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. கண்டிப்பாக அடுத்த படங்களில் மேலே வரதான் போகிறாரு. அந்த பொட்டென்ஷியல் சூர்யாவுக்கு இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ரிப்போர்ட் நீங்கள் இந்த அனௌன்ஸ் பண்ணது தப்பு தான்.
டேய், is டெட்டுடா.